பெகல்காம் தாக்குதலை அடுத்து india pakistan இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. எப்போது வேண்டுமானாலும் pakistan மீது நம் நாட்டு பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தக்கூடும். அதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியிருக்கிறது india. முப்படை அதிகாரிகளை சந்தித்து மோடி பேச்சுவார்த்தை நடத்தியது. பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கனவிலும் நினைக்காத அளவுக்கு பதிலடி இருக்கும் என்று மோடி தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்து india எடுத்து வரும் ராஜதந்திர நடவடிக்கைகள், பொருளாதார ரீதியில் pakistan உக்கு கொடுக்கும் நெருக்கடிகள் என இந்தியாவின் அதிரடி நடவடிக்கையால் pakistan அரண்டு போய் உள்ளது. pakistan ஐ எடுத்துக்கொண்டால் தற்போது பொருளாதார நிலை என்பது மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. உலக வங்கி உள்பட பிற அமைப்புகள் நாடுகளிடம் இருந்துதான் pakistan கடன் வாங்கி நிலைமையை சமாளிக்கிறது. மேலும் அந்த நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பும் பெரிய அளவில் இல்லை. இது காலியாகும் பட்சத்தில் வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை pakistan னால் வாங்க முடியாது. இப்படியான சூழலில் நம் நாட்டுடன் pakistan மோதுகிறது. இது அந்த நாட்டுக்குத்தான் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஏற்கனவே நிபுணர்கள் எச்சரித்துள்ளார்கள். இதற்கிடையே போர் வெடித்தால் pakistan ஆனால் வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பீரங்கி வெடிகுண்டுகள் pakistan இடம் மிக குறைவாகவே இருக்கிறதா. இதனால் pakistan ராணுவமே பதற்றத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே மோதல் தொடர்ந்து வருவது அனைவருக்கும் தெரியும். அதேபோல இஸ்ரேலும் ஹமாஸ் ஹவுதியுடன் போரை நடத்தி வருகிறது. இதனால் இரு நாடுகளும் தேவையான வெடிமருந்துகளை வாங்க pakistan உடன் ஆயுத ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டன. இதனால் அந்த இரு நாடுகளுக்கும் pakistan வெடிமருந்துகளை அதிகம் அனுப்பிவிட்டன. இதனால் pakistan வசம் இருக்கும் ஆயுதங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துவிட்டன. இதனால் pakistan ராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை தயார் செய்து தர முடியாமல் pakistan இன் ஆயுத தொழிற்சாலைகள் தள்ளாடி வருகிறது. இதற்கிடையில் உலக வல்லரசுகள் அனைத்தும் இந்தியாவின் பக்கம் நிற்கிறார்கள். பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ரஷ்ய அதிபர் புதின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பெகல்காம் தாக்குதல் தொடர்பாக பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் புதின் தொலைபேசியில் பேசிய நிலையில் கொடூரமான தாக்குதல் நடத்தியவர்கள் காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு அளித்திருக்கிறார் ரஷ்ய அதிபர் புதின். அவர் பெகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளதோடு மட்டுமல்லாமல் பயங்கரவாதிகள் ஒருத்தரையும் விடாதீங்க, உங்களுக்கு நாங்கள் இந்த விவகாரத்தில் முழு ஆதரவு வழங்குவோம் என்று ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்ததாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் pakistan அலறி போயுள்ளது. ஏற்கனவே இந்தியாவின் அதிரடி நடவடிக்கைகளால் அலறி வரும் pakistan தற்போது மிரண்டு போயிருக்கிறது.
ஏற்கனவே பெஹல்காம் தாக்குதல் சம்பவத்திற்கு அமெரிக்கா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனால் pakistan உக்கு எதிராக india போராடும் போது அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவளிக்கும். இஸ்ரேல் india குறித்து கூறுகையில், உற்ற தோழனுக்கு எந்த நேரத்திலும் அனைத்து வகையான ஆயுதங்கள் வழங்க தயார் என கூறியிருக்கிறார்கள். இதேபோன்று பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளும் பெகல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. இதனால் இந்த இரு நாடுகளும் இந்தியாவுக்கே ஆதரவளிக்கும். இதனால் pakistan உடன் போர் ஏற்பட்டாலும் கூட உலக நாடுகள் பல இந்தியாவுக்குத்தான் ஆதரவளிக்கும் என்பது ஐயம் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.